அப்பா உள்ளங்கிறத இடம் கலகலப்பா இருக்கு, பார்த்தா எல்லாம் சிரிச்ச முகமா இருக்காங்க நான் தான் சொல்லணும். ஆனா அப்படி ஒண்ணும் தெரியல. சரி பாண்டி மாமா சரியா? ஏப்பா வாயில எதுவும் இருக்காப்பா? ஒண்ணும் இல்லைல்ல, வாய் சும்மா தானே இருக்கு. என்னங்க
எப்படி இருந்துட்டு இருக்க, எப்படி இருக்கிற?
எப்படி தெரியுது பாக்குறதுக்கு? சரி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்களும் சேர்ந்து நீ காட்டுக்கு காவல் பார்க்க போறோம். ஒன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நாங்க காவல் பார்க்க போறோம்னு சொன்னல, அதுக்கு முன்னாடி இது இருக்கிறதே மறந்துட்டேப்பா. நான் ஒருத்தர மனசுல நினைச்சிருக்கேன். என்னது? ஏன்டா நீ எதையுமே முழுசாயிடுச்சு, மொட்டை காலுக்கு முளந்தலைக்கு முடிச்சு போட்ட மாதிரி ஏன்டா சொல்ற? உன்னையும் யாரோ கெடுத்து வச்சிருக்காங்க. அவர் எப்படி நினைச்சு?
இல்ல இல்ல, கெடுத்து வைக்கல, அவனா கெட்டு போயிட்டான்.
ஆமா, இனிமே அதை கெடுத்தா என்ன, கெடுக்கிறாட்டி என்ன, இதெல்லாம் ஒரு பொழப்பு. பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட வேண்டியதானே. ஆள்லாம் இருக்கு, அது கவலைப்படாம ஆள்லாம் இருக்கு. இப்பதானே நொந்துக்கிறிய. கேட்டேடா அங்கே, அத பார்த்தேடா இங்கே, கேட்டேடா அங்கே, அத பார்த்தேடா இங்கே, எதையோ நினைப்பே அதையே நினைப்பேடா, ஆம்பளைய மனசு போல நினைப்பே, இந்த ஆத்துக்காரி வேற இருக்கே. வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாட்டு என்னாட்டம் நடை போட்டு வருவார். மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு என்னாட்டம் நடை போட்டு வரவா. தெரியாத அண்ணா புரியாத அண்ணா தெரியாத அண்ணா புரியாத அண்ணா பயத்தில்லையோ எங்கே வத்தியம் பண்ணட்டுமா? வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. கேட்டேடா அங்கே அதை பார்த்தேடா இங்கே. தஞ்சாவூர் கதவத்தை முளம் போட்டு வாங்கி தலைமையிலே வச்சுண்டு நின்னேனே ஏங்கி. தஞ்சாவூர் கதவத்தை முளம் போட்டு வாங்கி தலைமையிலே வச்சுண்டு நின்னேனே ஏங்கி. மனங்களையோ மயங்களையோ மணக்கலையோ மணி கொதிக்கலையோ உடம்பு பக்கம் நான் இல்லையோ. வாங்கோண்ணா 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 சும்மா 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 வாங்கோண்ணா.
சும்மா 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 சும்மா
கேட்டேடா அங்கே அதை பார்த்தேடா இங்கே. பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல்? கல்லோட்டம் இருக்கேனே மேற்கென்ன குறைச்சல்? பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல்? கல்லோட்டம் இருக்கேனே மேற்கென்ன குறைச்சல்? மூக்கு இருக்கு, புலி இருக்கு,
இருக்கு இருக்கு இருக்கு.
மூக்கு இருக்கு, நல்ல புலி இருக்கு, அழகிலையோனே ஆடி காட்டட்டுமா? வாங்கோண்ணா வாங்கோண்ணா சும்மா சும்மா வாங்கோண்ணா சும்மா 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 வாங்கோண்ணா. கேட்டேடா அங்கே அதை பார்த்தேடா இங்கே. எதையோ நினைச்சே அதையே நினைப்பேனா? ஆமலைய மனசு போல நடப்பேன். இந்த ஆத்துக்காரி வேறதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. அப்பா ரெக்கார்ட் டான்ஸ் ஆமா, ரெக்கார்ட் டான்ஸ். ஒரு பச்சை புள்ள வந்தா சும்மா இருக்க விட மாட்டேன். அம்மா கூப்பிடுமா? அம்மா
ஆவா, இருக்க இருக்க உள் வாங்கிக்கிட்டே இருக்கேன். வாங்கம்மா, வணக்கம்.
அப்படியே காதுக்கு இனிமையா தேனை ஊத்துன மாதிரியே இருக்கு.
ஆமா
எப்படி அப்படி வலிச்சு நக்குற மாதிரியே வாசிக்கிற எப்படி?
சரி அம்மா, ஏன் கூப்பிட்டீங்க, எது கூப்பிட்டீங்க, என்ன காரணம்?
ஐயோ கடை இருக்கிற சிரிப்பு தான். அப்பா அப்பா காட்டுக்கு போய் கண்ணு கட்டுவோம் காவல் பார்க்க சொல்லி
காட்டுக்கு போய்
எங்க ஓடுறீங்க? நானும் வரேன். என்ன விட்டுட்டு போகாதீங்க. ஆளுக்கு முன்னாடி ஓடுறீங்களே, இதெல்லாம் நியாயமா?
நான் நீங்களாவது இங்கே போகணும், நான் ரொம்ப தூரம் போகணும்ல, காரைக்குடி போகணும்ல.
ஏய் நான் கொண்டாந்து வந்து விட்டுட்டாலும் வரேம்மா, போகாதீங்க.
காவலுக்கு போகணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் மறந்துட்டேன். இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது.
எனக்கு ஆரம்பத்துல மறந்துருச்சு எதுக்கு வந்தோம்ன்றது.
சரி அப்பா காவலுக்கு, அம்மா உங்களுக்கு எப்படி தெரியும் காவலுக்கு போகணுன்ற விஷயம்?
உங்க அப்பா தான் என்ன சொன்னாரு?
உங்ககிட்ட சொன்னாரு.
பருவமடைந்த பெண்கள் காவல் பார்க்கறதும் அது வந்து என்னமோ
ஆண்கள் உழுது பயிரிடுவது, அதை பருவமடைந்த பெண்கள் காவல் காக்கணுங்கிறது கூட வழக்கமா?
பருவமடைந்த பெண்கள் அதே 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 தாம்மா, அதான் சொன்னாரு.
அதுபடி அப்படி
எப்படி சரியா சொல்லிட்டா?
சரி, இப்ப நீங்க நான் ரெண்டு பேர் மட்டுமா போறோம், வேற யாருமே துணைக்கு வரலையா?
ஏன் புதுசா ஒரு பெண்மணி வரா.
அது யாரு புதுசா?
அழகுன அழகு, அப்படி ஒரு அழகு.
என் முன்னால வந்து யாரையும் அழகுன்னு சொல்லாதீங்க, அது எனக்கு பொறாமையா இருக்கு.
பொண்ணுக்கு பொண்ணே பொறாமை கொள்ளும் பேர அழகி.
அந்த அளவுக்கு அழகான பெண்ணா? நீங்க சொல்றத பார்த்தா அவளை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள வருது.
அவளை பக்கத்துல உட்கார வச்சுட்டு கீழே சாதத்தை போட்டு அவ மூஞ்சிய பாத்துக்கிட்டே திங்கலாமா?
அந்த சோத்தை திங்கிறேன்னு எண்ணமே வராதா?
சோத்த திங்க என்ன வராது, அவ மூஞ்சிய பாக்குற எண்ணம் தான் வரும்.
அப்படி ஓ அந்த அப்படி சொல்ல வரீங்களா?
சோத்துல கல்லு கிடந்தாலும் தெரியாதுன்னா பாத்துக்கங்களேன்.
நான் கூட சோத்தை போட்டு வச்சுட்டு அவன் முகத்தை பார்த்தா அந்த சோறை திங்கிற எண்ணமே வராதோ அப்படின்னு.
ஒருவேளை அப்படித்தான் இருக்குமோ, ஒருவேளை இப்படித்தான் இருக்குமோ. அவளை முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு நல்லா எது எது எங்கெங்க இருக்கணுமோ அதை அங்கங்க அப்படியே
சரி, எப்படியோ ஒரு விதமா இருக்கும்ல. சரி, அவளை பாக்குறதுக்கு முன்னாடி என் மனசுல இருக்கிற விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
நல்லா சொல்லுங்கம்மா.
இல்ல, நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க யாரும் மனசுல நினைச்சிருக்கீங்களா? அதை மொதல் என்கிட்ட சொல்லுங்க.
மறுபடியும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்ப்பா. நான் யாரும் நினைச்சிருக்கேன்னு சொல்லணுமா? யார் தெரியுமா?
யாரு?
உங்க அண்ணன் இருக்காங்க 7 பேர்.
ஆமா, 7 பேர்.
அந்த 7 பேர் இருக்காங்கல்ல.
7 பேரேமா?
ஆத்தாடி, 7 பேரை உண்மை நான் பொண்டாட்டியா இல்ல போட்டாட்டியா?
இல்ல 7 பேரையும் அப்படி நீங்களே
இந்த முதலில் ஒரு கட்டிலாம் போகுது பாருங்க. ஆத்தாடி, ஒரு அப்பத்தா கொண்டு போகுதா? சும்மாடி. அம்மா, 7 பேர் இந்த நடுவுல இல்ல வீரத்தேவன் தான்.
அந்த 7 பேர்ல நீ எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
நல்லா கேளுங்க.
7 பேர் இருக்காங்கல்ல, இந்த 7 பேர்ல ஏன் வீரத்தேவனை மட்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
பேர்லயாவது வீரம் இருக்குல்ல. புருஷன்ற பேருக்கு இருப்பிட்டு கிடப்பாருன்றனால புடிச்சிருக்கோம் அவர்.
சரி, நீங்க எங்க அண்ணன் நினைச்சிருக்கீங்க, நான் அந்த முருகப்பெருமான மனசுக்குள்ள நினைச்சுக்கிறீங்க.
என்னது முருகனை நினைச்சிருக்கீங்களா?
ஆமா, முருகப்பெருமானே உங்களுக்கு அண்ணன் ஆக்குறேன்.
ஏமா இப்படி சொல்லக்கூடாதா?
என்ன
எனக்கு தெரிஞ்சதா டீ கடை முருகன். அவர் டீ கடை முருகன் தானே நீங்க உங்க மனசுல நினைச்சிருக்கீங்க.
அவர் பொண்டாட்டி விளக்கமத்தை தூக்கிட்டு வர்றதுக்கு.
அப்ப பட்டாணி கடை முருகன் இல்ல பெட்டி கடையில இருப்பாரு மைசெட்டு முருகன்,
ஏய் ஏய், அந்த முருகன் இல்ல, நம்ம குலக்கடவுளை அன்றாட தெய்வமாக வணங்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை தான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அந்த முருகப்பெருமானா?
அண்ணே, இதுல யாரும் முருகன் இருக்கீங்களா?
கரெக்டா தான் சொல்லியிருக்கேன் மைசெட்டு முருகன். எங்கிட்ட உங்க பொண்டாட்டி என்னைய அடிக்காம இருந்தா சரி.
காலைல வீடு போனா அவருக்கு முதல் கஞ்சி கிடைக்காதான்னு பார்ப்போம்.
ஐயோ, நான் ஒரு கதைக்கு சொன்னது.
சரி, ஐயோ எங்க வேற ஓடிக்கிட்டு இருக்கா.
ஆமா, கட் பண்ணிருக்கப்பா அதெல்லாம்.
ஆமா, அதனால நம்ம நீங்க அவரை நினைச்சிருக்கீங்க, நான் ஒருத்தரை நினைச்சிருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தரை நினைச்சிருக்கோமே.
கண்டிப்பா 2 பேரும் ஒருத்தர்.
ஐயோ, நம்ம ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தரும் நினைச்சிருக்கோமே. அந்த ஒவ்வொருத்தரும் எப்படி எல்லாம் நினைச்சிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்து சொல்லுவோமா?
ஆமா,
முழிக்காத, எப்பவும் பாடுற பாடுது. சரி. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலானதம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்றை மறைத்ததுண்டு. சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, தாங்கிக் கொள்ள வேண்டாம் அம்மா. நல்லவனுக்கு உனையே நினைத்தேனே, உண்மை அறிந்து துடித்தேன் நான் தானே. போட்டதென்ன வேஷம் இனி போதும் போதும் மோசம், போட்டதென்ன வேஷம் இனி போதும் போதும் மோசம். நான் சொன்ன சம்சாரம் எந்த சங்கீதம், இதை கண்டு கொள்ள முடியாமல் ஆர்ப்பாட்டமா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நீராடும் பூந்தோட்டமே. நெஞ்சை எள்ளும் பாடலிலே என்னை அள்ளி கொடுத்து விட்டேன். நல்ல இசை தேடலிலே வேறெதையும் மறந்து விட்டேன். நெஞ்சை எள்ளும் பாடலிலே என்னை அள்ளி கொடுத்து விட்டேன். நல்ல இசை தேடலிலே வேறெதையும் மறந்து விட்டேன். என்னுடைய சங்கீதம் நீ, உன்னுடைய சாரீரம் நான். ஒன்றை ஒன்றுதான் இனிமே பிரியாது. அள்ள அள்ளத்தான் அமுதம் குறையாது. தெள்ளு தமிழ் பள்ளு உன் கண்ணில் உள்ள கள்ளு, என்னாலும் இம்மாதம் என்னை நீங்காது. இனி காலம் தோறும் ஓயாது ஆலாபனம். நீரிலே நீராடும் பூந்தோட்டமே, என்னாச்சு என்னாதான் சாமி சொன்னதம்மா. கல்யாணம் வைபோகம் தன்னால் ஆகுமம்மா. இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. நம்ம ரெண்டு பேரும் நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு பாடிக்கிட்டே இருந்தாலும் கூட இந்த இன்னொரு பெண்ணு சொன்னீங்க பார்த்தீங்களா, அவளை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கையோட பிடிச்சி இழுத்துட்டு வந்துருவோம்.
ஆமா ஆமாப்பா, வாங்க போலாம்.